ராவணனும் கடத்தி செல்ல ராமன் சீதை பிரிஞ்சிருக்க, ராவணனும் கடத்தி செல்ல ராமன் சீதை பிரிஞ்சிருக்க, சந்தேகம் கொண்ட ராமன் சந்தியில தீ மூட்ட, சந்தேகம் கொண்ட ராமன் சந்தியில தீ மூட்ட, சீதை மட்டும் தீ குளிச்சா நியாயமா? அதையும் செய்த ராமன் இன்னைக்கு தேசிய கடவுளா? அதையும் செய்த ராமன் இன்னைக்கு தேசிய கடவுளா? கற்பு கற்பு என்று சொல்லி கதை அளக்கும் பிராணங்களை கேட்டா எனக்கு கோபம் வருதம்மா. பெண்களை கேவலமாக்கி புட்டான் பாருங்கம்மா, பெண்களை கேவலமாக்கி புட்டான் பாருங்கம்மா. உயிரை பணையம் வச்சு யமனோட போராடி, உயிரை பணையம் வச்சு யமனோட போராடி, செத்து போன சத்தியவானே சாவித்திரி மீட்டாளாம். செத்து போன சத்தியவானே சாவித்திரி மீட்டாளாம். சாவித்திரி செத்திருந்தா பெண்ணினமே அந்த சத்தியவான் வேற பொண்ணை பார்த்திருப்பான், அந்த சத்தியவான் வேற பொண்ணை பார்த்திருப்பான். கற்பு கற்பு என்று சொல்லி கதை அளக்கும் பிராணங்களை கேட்டா எனக்கு கோபம் வருதம்மா. பெண்களை கேவலமாக்கி புட்டான் பாருங்கம்மா, பெண்களை கேவலமாக்கி புட்டான் பாருங்கம்மா. குஸ்த வந்த புருஷனையே குடையில தூக்கி வச்சு, குஸ்த வந்த புருஷனையே குடையில தூக்கி வச்சு, வேற வீட்டில் விட்டு விட்டு காவலுக்கு வெளியில் நின்னா, வேற வீட்டில் விட்டு விட்டு காவலுக்கு வெளியில் நின்னா, இடிச்சவாயி நடாயினி மாதிரியே நம்மள இருக்க சொல்லி வாழ்த்துறாங்க காலமெல்லாம், நம்மள இருக்க சொல்லி வாழ்த்துறாங்க காலமெல்லாம். கற்பு கற்பு என்று சொல்லி கதை அளக்கும் பிராணங்களை கேட்டா எனக்கு கோபம் வருதம்மா. பெண்களே கேவலமாக்கி புட்டான் பாருங்கம்மா, பெண்களே கேவலமாக்கி புட்டான் பாருங்கம்மா.